செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் பல செய்திகள் பேசப்படுகின்றன. சில செய்திகள் இடம்பெறலாம் என்று கூறப்படுகின்றன. சில செய்திகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் பரப்பில் பேசப்படுகின்றன. அந்த வகையில் முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி அவர்கள் கடந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒருவராக நாடாளுமன்றம் சென்ற போதும் சரி, இப்போதும் கூறுகின்ற ஒரு கூற்று, ரணில் விக்ரமசிங்கே வருகின்ற டிசம்பர் மாதம் மீண்டும் ஜனாதிபதி ஆவார். அதே போன்று கபீர் ஹாசிம் அவர்கள் கூறுகின்ற கூற்று, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் மிகவும் ஒரு நெருக்கடியான நிலைமை இலங்கைக்குள் ஏற்பட இருக்கின்றன. விரைவில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழும் என்று கபீர் ஹாசிம் அவர்கள் கூறுகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூறுகின்றார், NPP தேசிய மக்கள் சக்தியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னிடம் கூறுகின்றார்கள், எங்களுக்கு வாகனம் கட்டாயம் வேண்டும், இந்த அரசாங்கம் வாகனம் தருகிறதில்லை, அதற்காக பரிந்து பேசுங்கள் என்கின்றார். அது தொடர்பில் யார் உங்களிடம் கூறினார்கள் என்ற போது அர்ஜுனா அவர்கள் மிகவும் ஒரு முக்கியமான கருத்தை கூறினார். அவர்களுடைய பெயரை நான் கூற மாட்டேன், நம்பகத்தன்மை அடிப்படையில் அவர்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்ற கருத்தை தான் நான் பகிர்ந்து கொண்டேன் என்று அர்ஜுனா அவர்கள் கூறுகிறார். இப்படி பார்க்கின்ற போது ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா, அதற்கான வாய்ப்புகளை நோக்கி இலங்கை நகருகிறதா என்கின்ற ஒரு சந்தேகம் அல்லது அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறதா என்கின்ற பார்வை எல்லோர் மத்தியிலும் இல்லாவிட்டாலும் ஒரு சிலர் மிக நெருக்கமாக பார்க்கின்றார்கள். கோட்டாபய ராஜபக்ச மிக பெரும்பான்மையோடு நாடாளுமன்றத்தை வைத்திருந்தார். பெரும்பான்மை மக்கள் வாக்களித்து தான் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இப்போது ஆங்காங்கே இன்னும் ஒரு விடயமும் பேசப்படுகிறது. தபால் ஊழியர்கள் தொழிற்சங்க போராட்டம் நடத்தினார்கள், அமைச்சரோடு கதைத்தார்கள், சில விடயங்கள் அவர்களுக்கிடையில் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. வைத்தியர் ஊழியர் சங்கத்தினுடைய வேலை நிறுத்தத்துக்கான அறிவிப்பு வெளியானது. அதன் பின்னர் அவர்களுக்கிடையிலும் ஒரு கலந்துரையாடல் செல்லுகின்றது. தனியார் அரச பேருந்து உரிமையாளர் சங்கம் வேலை நிறுத்தத்துக்கான ஒரு அறிவிப்பை விட்டிருந்தார்கள். அந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கான சில முன்னெடுப்புகள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் இந்த காணொளி பதிவேற்றப்படுகின்ற போது வங்கியல் ஊழியர் சங்கமும் கொழும்பிலே போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஒருவாறாக பார்க்கின்ற போது தொழிற்சங்க போராட்டங்கள் மெல்ல மெல்ல துளிர்விட ஆரம்பித்து விட்டன. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சிக்கான முதலாவது அபாய எச்சரிக்கை இந்த தொழிற்சங்க போராட்டத்தில் தான் ஆரம்பமானது. அதனை இப்போது இருக்கக்கூடிய NPP அல்லது JVP கட்சியினர் நன்கு உணர்வார்கள். அன்றைய காலப்பகுதியில் அவர்களும் இதனை மூலதனமாக்கியவர்கள். இப்போது இருக்கக்கூடிய அரசின் வருமானங்கள் அல்லது அரசுக்கு கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணி என்பது மிக குறைவாக இருக்கின்றது. அந்த வகையில் இலங்கைக்குள் வருகின்ற டொலரினுடைய தன்மை என்பது வழமைக்கு மாறாக ஏற்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு, சுற்றுலாத்துறையை தாண்டி எதுவும் இடம்பெறவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. மறுபுறத்திலே எல்லாம் சீராக இடம்பெறுகிறது என்று கூறப்படுகிறது.
உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், இலங்கையை பொறுத்தவரையில் இந்தியாவை சார்ந்திருக்காத யாரும் அரசியல் செய்யவும் முடியாது, அரசியல் நலனில் பயணிக்கவும் முடியாது என்பது இந்தியாவின் எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கின்றது. அதற்கு சிறந்த உதாரணம் ஈழ விடுதலை போராட்டத்தில் கோலோச்சிய தமிழீழ விடுதலை புலிகள் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தியாவின் எதிர்நிலையை கொண்டிருந்த காரணத்தினால் இந்திய அரசு அந்த களத்தில் நின்று வடக்கு கிழக்கில் குறிப்பாக விடுதலை புலிகளின் யுத்தத்தை இலங்கை அரசோடு நடத்தியதில் இந்திய இராணுவமும் அதிகளவில் பங்கெடுத்ததாக அன்றைய ஊடக செய்திகளும் பல காணொலிகளும் வெளியாகியிருந்தது. அதன் பின்னர் பார்த்தோம் என்று சொன்னால் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. சரத் பொன்சேகா அவர்கள் அமெரிக்காவின் ஆதரவோடு மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக அந்த களம் கண்டபோது சரத் பொன்சேகாவை அந்த களத்திலிருந்து அகற்றுவதற்கு மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கினார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருந்த போது நல்லாட்சி அரசென்று அன்று ரணில் விக்ரமசிங்க மைத்திரி போன்றவர்கள் ஆட்சியை கைப்பற்றிய போது 2015 19 வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவும் மைத்திரியும் என்பதற்கப்பால் ரணில் விக்ரமசிங்க அதிகளவு மேற்குலகு சார்போடு இருக்கின்றார் என்பதனால் உடனடியாகவே அன்று கோட்டாபாய ராஜபக்சவை அமெரிக்காவுக்கு அப்பால் பட்டு இந்தியா ஜனாதிபதியாக நியமிப்பதில் தீவிரம் காட்டியது. கோட்டாபாய ராஜபக்சவின் மீது ஏற்பட்ட அதிருப்தி அல்லது அவருடைய நிர்வாகத்திறனில் ஏற்பட்ட மந்த நிலை, தங்கள் நலம் சார்ந்த சில விடயங்களில் ஒத்துழையாமையால் மீண்டும் கோட்டாபாய ராஜபக்ச இந்தியாவால் கொண்டு வரப்பட்டவர் அல்லது இந்தியாவால் ஏற்படுத்தப்பட்டவர் என்ற கூறப்பட்ட நிலையில் கோட்டாபாய ராஜபக்சவும் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு அந்த இடத்துக்கு உடனடியாகவே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அன்றைய சூழ்நிலையில் ஜனாதிபதியாகின்றார். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியான பின்னர் இந்தியாவோடு இணைந்து பயணிக்கவில்லை என்பதனால் சஜித் பிரேமதாசாவை அன்றைய காலப்பகுதியிலே இந்தியா முழுமையாக ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நம்பி அன்று சஜித் பிரேமதாசாவை அன்று உருவாக்கியது. அதற்கும் அப்பால் ரணில் விக்ரமசிங்கவா டலஸ் அழகப்பெருமவா என்ற ஒரு தெரிவு வந்தபோது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஒரு கலந்துரையாடலில் இந்தியாவின் ஒரு அதிகாரியினுடைய தொலைபேசி அழைப்பு கூட அன்று வெளிப்படையாக அங்கு ஒலிபரப்பப்பட்டதனால் அந்த அதிகாரி இன்று வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு அன்று டலஸ் அழகப்பெரும ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இணையாக டலஸ் அழகப்பெரும நின்ற போது அவரை வெற்றி பெற வைக்க முயற்சி அன்று தோல்வியடைந்தது. அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க மேற்குலகம் சார்ந்திருந்த போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சஜித் பிரேமதாசாவை பயன்படுத்த முற்பட்ட போது அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கை என்பது ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவின் அரசியலுக்கு அப்பால் இந்தியாவின் ராஜதந்திர ஒழுங்கையே இன்று சீர்குலைத்து நிற்கின்றது. அமெரிக்காவில் ஏற்பட்ட பின்னடைவுக்கு அப்பால் ஆசியாவில் கடந்த காலங்களில் இருந்த ஒரு நெகிழ்வுத்தன்மை இலங்கைக்குள் இல்லை என்கின்ற ஒரு பெரும் நெருக்கடி இந்தியாவுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் பலாலியிலிருந்து இந்தியாவை வெளியேற்றியதாக இருக்கலாம், மன்னார் காற்றலை திட்டத்திலிருந்து அதானியை வெளியேற்றியதாக இருக்கலாம், இன்னொரு பல திட்டங்களிலிருந்து இந்தியாவை வெளியேற்றியதாக இருக்கலாம். இவ்வாறான பல முக்கியமான திட்டங்களிலிருந்து இந்தியா வெளியேற்றப்பட்டதன் விளைவு இந்தியாவிடம் இப்போது எந்த ஒரு தெரிவும் இல்லை. ஆனால் ஆங்காங்கே கருணி அவர்கள் வெளியேறப் போகின்றார். கருணி அவர்களுக்கும் அனுர அரசுக்கும் இடையில் பிளவு வந்திருக்கின்றது. பிமல் ரட்நாயக்க பிரதமராக தெரிவு செய்யப்பட போகிறார் என்கின்ற தகவல் எல்லாம் பேசப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் சிதறி இருந்தன. இந்த காலப்பகுதியில் அதிக அளவில் இந்தியா ரணிலோடு சில உரையாடல்களை ஆரம்பித்திருந்தார்கள். 2 மாதங்களுக்கு முன்னர் நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம், பல அரசியல் தலைவர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் இடம்பெற்ற போது 11:30 மணி கடந்தும் ரணில் விக்ரமசிங்க, இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதர் சந்தோஷியா, இரான் அவர்கள், ஹர்ஷடி சில்வா போன்றவர்கள் நீண்ட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தார்கள் என்ற தகவலையும் இதே தளத்தில் பயன்படுத்தியிருந்தோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் சட்டத்தரணி அவனுடைய ஒரு விண்ணப்பமாக இருந்தது, இந்தியாவில் இடம்பெறுகின்ற ஒரு பிரதானமான மகாநாட்டினுடைய பேச்சாளராக ரணில் விக்ரமசிங்க செல்ல போகிறார் என்று. அண்மை காலங்களிலே ரணில் விக்ரமசிங்கவை இந்தியா பல வழிகளில் முக்கியத்துவப்படுத்தியதுடன் ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் எக்ஸ் தளத்திலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கியமான தகவலையும் பகிர்ந்திருந்தார் அவருடைய தலைமைத்துவம் தொடர்பில் ரணிலுடைய. இவையெல்லாம் சீற்றமடைந்த போதுதான் அனுர அரசு ரணில் மீது இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதை உணர்ந்திருக்கின்ற இந்தியா ஒரு வகையாக இப்போது எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்த்திருக்கின்றது ரணிலின் கைதின் பின்னர். ஹரிணி அமரசூரிய, இலங்கையினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி தொடர்பில் தான் இப்போது பல கருத்துக்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹரிணி யார்? ஹரிணிக்கு இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன? ஹரிணியோடு NPP அரசிலே அவர் சார்ந்திருக்கக்கூடிய 105 உறுப்பினர்கள் இருக்கலாம், ஏனையவர்கள் எல்லாம் JVP உறுப்பினர்கள். எனவே ஹரிணியை இந்த இடத்திலே வெளியிலே எடுப்பதற்கு அல்லது உடைப்பதற்கான ஒரு முயற்சி செய்யப்படுவதாக ஊடக பரப்பிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசப்படுகிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலை இல்லை. ஹரிணி அமரசூரிய அவர்கள் மிகவும் நிதானமாகவும் அவருடைய பொறுப்புகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஏதோ ஒரு நாட்டினுடைய உளவு அமைப்பு இலங்கைக்குள் சென்று விட்டது போன்றுதான் ஒரு தோற்றப்பாடு இருக்கின்றது. அண்மையிலே எதிர்க்கட்சிகளை அமெரிக்காவிலிருந்து வந்த முக்கிய உறுப்பினர்கள் சந்தித்த போது அந்த இடத்தில் ஜூலி சங் அவர்களும் இருந்திருக்கின்றார். கோட்டபாயாவை வீட்டுக்கு அனுப்பியதில் பிரதான பங்கு வகித்தவராக ஊடக பரப்பிலும் அன்றைய கோட்டபாய ராஜபக்சவின் கட்சியினராலும் ஜூலி சங் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் இப்போது ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சாதாரண கூட்டம் என்றுதான் அது வெளிவருகின்றது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வைத்தியசாலையில் இருந்த போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சந்தித்ததாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது, அது போலி செய்தி என்பதை ஹரிணி அமரசூரிய அவர்கள் அவருடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையினூடாகவும் அதன் பின்னர் ஊடக செவ்வியிலேயுமே உறுதிப்படுத்தி இருந்தார். ஆனாலும் இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சந்தித்ததாக வெளியான செய்தி தொடர்பாக பாதுகாப்பு அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் தேவை ஏற்பட்டால் மருத்துவமனையில் CCTV காட்சிகளை ஆய்வு செய்ய அனுமதி வழங்க முடியும் என்று மாளிகாவத்தை நீதவான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் தெரிவித்தார். மாளிகாவத்தை நீதவான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் ஒரு நீதிமன்ற அறிவுறுத்தல் ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது ஹரிணி அமரசூரிய சென்றாரா செல்லவில்லையா என்பதற்கப்பால் கரணியை தேசிய மக்கள் சக்தி அரசிலிருந்து உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நீண்ட நாள் திட்டம் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் உண்மையில் கரணி சென்றாரா செல்லவில்லையா என்கின்ற குழப்பம் இப்போது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. ஆனால் ஹரிணி அமரசூரிய அவர்கள் குறிப்பிட்டு விட்டார் அவ்வாறு நிகழவில்லை என்று. இவ்வாறான பல வரலாற்று சம்பவங்கள் இலங்கையில் இருக்கின்ற போது எவ்வாறு என்ன நடைபெறும் என்பதை யாரும் கணிக்க முடியாது இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் இந்த வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெறப் போகின்றதா, அல்லது ஆட்சி மாற்றம் ஒன்றுக்கான வாய்ப்புகளை நோக்கி இலங்கைக்குள் சில சக்திகள் நகர்கின்றனவா? கடந்த உதாரணங்களில் கூறியது போன்று இந்தியா இதற்கான ஏதாவது முயற்சிகளில் ஈடுபடுகின்றதா? இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு விடயத்திலும் நேரடியாக ஈடுபடுவதும் இல்லை, அவ்வாறான விடயங்களில் அவர்கள் முக்கியமாக தலையீடு செய்வதும் இல்லை என்கின்ற கருத்து பொதுவாக இருக்கின்றது. எல்லா விடயங்களிலும் அவர்கள் ராஜதந்திர ரீதியாக அணுகுவதாக கூறப்படுகிறது. சர்வதேச ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்தியா இப்போது சில வேலைகளை இலங்கைக்குள் உடனடியாக செய்ய வேண்டியிருக்கின்றதா? காரணம் என்னவென்று சொன்னால், மேற்குலக ரீதியில் அமெரிக்காவிற்கு ஈடு கொடுக்க முடியாமல் இந்தியா திணறிக் கொண்டிருக்கின்றது. மறைமுகமாக இந்தியாவின் எல்லை பகுதிகளை சீனாவோடு பகிர்ந்து கொள்கின்ற போது அங்கும் ஒரு நெருக்கடி இருக்கின்றது. சீன இராணுவங்கள் பல இந்தியாவின் நிலங்களுக்குள் ஆக்கிரமித்த தன்மை இருக்கின்றது. ஒருவாறாக இலங்கையையும் மாலத்தீவை கிட்டத்தட்ட இழந்ததாகிவிட்டது. ஆசிய பிராந்தியத்தில் அதிகளவான நாடுகள் இன்று சீனாவின் செல்வாக்கு நாடாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒரு செல்வாக்கு மிக்க நாடாக இருந்த இலங்கையில் இறுதி சந்தர்ப்பமாக இந்தியா இதனை பயன்படுத்த போகின்றதா? ஆட்சி மாற்றம் நிகழும். ஹரிணி அமரசூரிய அவர்கள் அரசிலிருந்து விலகுகிறார், பிரதமர் பதவியில் மாற்றம் என்றெல்லாம் கூறப்படுகிறது. என்ன இடம்பெறப் போகின்றது? டெல்வின் சில்வா கூறுவது போன்று எங்களுடைய கட்சிக்குள் குழப்பமில்லை, பிரதமராக ஹரிணி அவர்கள் தொடர்வார் என்று கூறப்போகிறார்களா? அல்லது வருகின்ற நாடாளுமன்ற அமர்வின் போது ஹரிணி அமரசூரியவுக்கு சார்பாக அல்லது ஆதரவாக பாடத்திட்டத்தை மாற்றுவதில் ஏற்பட்ட சர்ச்சை அல்லது கட்சிக்குள் ஏற்பட்ட குழப்பத்தை அவதானித்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கரணிக்கு ஆதரவு கரம் கொடுத்தது போன்று இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை கையாளுவாரா? இப்போது இருக்கக்கூடிய செய்தியாக இருப்பது மாளிகாவத்தை நீதவான் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு கூறிய தகவல் என்ன வழியில் வெளிப்பட போகின்றது, என்ன தகவலை நோக்கி நகரப் போகின்றது, பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் CCTV காட்சியில் ஹரிணி அவர்கள் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட போகிறாரா, அல்லது அந்த CCTV காட்சியில் தான் சில சிக்கல்கள் ஆரம்பிக்கப்பட போகின்றனவா, அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது, அடுத்தடுத்து என்னென்ன தகவல்கள் இலங்கைக்குள் காத்திருக்கின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.